இன்றைய செய்திகளை வழங்குவோர் ஈரோடு பவானி குட்டை முனியப்பன் கோயில் இருக்கும் தமிழ் திருமண மண்டபம். முன்பதிவிற்கு 9894438182 மற்றும் 9442438182.
சேலம் மாவட்டம் தேவூரில் அனைத்து வியாபாரிகள் சங்க துவக்க கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு கொடியேற்றி கூட்டத்தை துவக்கி வைத்தார். சேலம் மாவட்ட தலைவர் பெரியசாமி தலைமை வகித்தார். பொருளாளர் சந்திரதாசன், மாநில துணைத் தலைவர் ராஜேந்திரன், இணை செயலாளர் திரு முருகன் சுந்தரராஜ், தேவூர் நகர வியாபாரிகள் சங்க தலைவர் வெங்கடாச்சலம், துணைத் தலைவர் சாந்தகுமார், செயலாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனை அடுத்து தேவூர் பேருந்து நிறுத்த பகுதியில் வியாபாரிகள் சங்க கொடியேற்று விழா நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பேரமைப்பு கூட்டத்தில் மாநில தலைவர் விக்ரமராஜா கூறியதாவது: வியாபாரிகளுக்கு எதிராக வரும் பிரச்சனைகளை தீர்க்க இந்த சங்கம் உறுதுணையாக இருக்கும். மேலும் சேலம் மாவட்ட பகுதிகளில் முறுக்கு வியாபாரிகள் அதிகளவில் உள்ளனர். ஒருமுறை பயன்படுத்திய ஆயில், எண்ணெய் வியாபார நோக்கத்திற்காக ஆயில் விற்பனை செய்யக்கூடாது. குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அதனை பயன்படுத்தக்கூடாது என வியாபாரிகளுக்கு அறிவுரை கூறினார். இதில் சேலம், நாமக்கல், ஈரோடு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வியாபாரிகள், சங்க தலைவர்கள் மற்றும் தேவூர் பகுதி சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் முருகேசனுடன் செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா செல்வராஜ்.
இரு மனங்கள் இணையும் ஒரு அற்புதமான நிகழ்வு திருமணம். அந்த அழியா நினைவை பதிய வைப்பது நம்ம தமிழ் திருமண மண்டபம் தாங்க. இயற்கை சூழலுடன் சுத்தமான குடிநீரும், ஏசியால் சிறுவர்கள் விளையாட்டு பூங்கா, விநாயகர் ஆலயம், கார் பார்க்கிங் மற்றும் கண்ணை கவரும் வண்ணங்களுடன் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள ஒரு ராசியான மண்டபம் நம்ம தமிழ் கல்யாண மண்டபம். அனைத்து வீட்டு விசேஷங்களுக்கும் நம்ம பட்ஜெட்குள்ள ஒத்து வர ஒரே இடம் நம்ம தமிழ் திருமண மண்டபம். அரிய நுணுக்கங்களுடன், புதிய பொலிவுடன், மேலும் பல அம்சங்களுடன் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இடம் தமிழ் கல்யாண மண்டபம். அணுக வேண்டிய முகவரி: ஈரோடு பவானி குட்டை முனியப்பன் கோயில்ல இருக்கும் நம்ம தமிழ் திருமண மண்டபம் தாங்க. முன்பதிவிற்கு 9894438182 மற்றும் 9442438182.
வணக்கம். மேட்டூர் மெயின் ரோடு குட்டமுனியப்பன் கோவிலில் தமிழ் திருமண மகால் அமைக்கப்பட்டுள்ளோம். இதில் மணமகன் மணமகள் ஏசி அமைத்துள்ளோம். சிறந்த முறையில் காற்றோட்ட வசதியுடன் மற்றும் கார் பார்க்கிங் வசதியுடன், குடிநீர் வசதியுடன், கழிப்பிட வசதியுடன் சிறந்த முறையில் அமைத்துள்ளோம். மிக குறைந்த வாடகையில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம்.